மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலானது CONGRESS வெளியிட்டுள்ளது. அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்த முழுமையான விவரங்களை செய்தியாளர் செம்பருத்தி வழங்க கேட்டறியலாம். செம்பருத்தி வணக்கம், இது குறித்தான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் வருண்யா. நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் ஒரு சில தினங்களில் அதற்கான அந்த அறிவிப்பு வெளியாக இருக்கக்கூடிய சூழலில் ஒவ்வொரு கட்சியாக தனது வேட்பாளர்களை அறிவித்து வருகிறது. குறிப்பாக தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அகில indian CONGRESS கட்சியும் தன்னுடைய முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை 3 தினங்களுக்கு முன்னதாக அறிவித்திருந்தது. அதில் முதல் கட்டமாக ராகுல் காந்தி மீண்டும் வயநாடில் போட்டியிடுகிறார் என்ற அந்த அறிவிப்பையும் அதில் வெளியிட்டிருந்தார்கள். முதல் கட்டமாக கேரளா, சத்தீஸ்கர் மற்றும் மேகாலயா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட இந்த 5 மாநிலங்களுக்கான வேட்பாளர்களுடைய பட்டியல் என்பது வெளியாகி இருந்தது. குறிப்பாக அகில indian அளவில் ஒவ்வொரு மாநிலமாக அந்தந்த அகில indian தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி அமைத்து, ஒரு குழுவினை அமைத்து அவர்கள் தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்த அளவிலுமேயே கூட்டணி தொடர்பாக ஏற்கனவே தமிழகத்தில் திமுக உடனான கூட்டணியில் 10 இடங்களை CONGRESS கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய வேட்பாளர் பட்டியலும் இன்னும் ஒரு சில தினங்களில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலைமையில்தான் அகில indian தலைமையில் இரண்டாவது கட்டமாக வேட்பாளர் பட்டியல் வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அசாம், குஜராத் உள்ளிட்ட இன்று 3 மாநிலங்களிலிருந்து இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் 49 பெயர் பட்டியல் வெளியாகி இருக்கிறது. அதனை தான் நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக அகில indian அளவில் பார்த்தோம் என்றால் CONGRESS கட்சியில் முக்கிய நபர்கள் போட்டியிடுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் முதல் கட்டமாக ராகுல் காந்தி வயநாடில் மீண்டும் போட்டியிடுகிறார். ஏற்கனவே நடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தி வயநாடில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன் தொடர்ச்சியாக இந்த முறையும் அவர் வயநாடிலே போட்டியிடுவதாக முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலில் அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் சோனியா காந்தியை பொறுத்தளவிலுமே அவர் ஏற்கனவே ராஜஸ்தான் மாநிலத்தின் மாநிலங்களவை உறுப்பினராக போட்டியிடுவதற்கு வேட்புமனுவையும் தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் அடுத்த கட்டமாக மல்லிகார்ஜுன் கார்கே உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் எந்தெந்த மாநிலத்தில் போட்டியிடுகிறார்கள், எந்த இடங்களில் போட்டியிடுகிறார்கள் என்பது தொடர்பான அடுத்த கட்ட பட்டியலில் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தை பொறுத்தளவிலுமேயே திமுக உடனான கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய சூழலில் நாளை அல்லது நாளை இந்த 10 இடங்களில் யார் யார் எந்தெந்த 10 இடங்கள் CONGRESS கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவல் வெளியான அடுத்த ஒரு சில தினங்களில் மீண்டும் வெளியாக.
செம்பருத்தி, விவரங்களுக்கு நன்றி.